எல்லா உறவுகளுக்குமே சந்தோஷமான வணக்கம். நான் rj yathurshan Siva. இன்றைக்கு வந்து இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் இலுப்பை கடவையில் நிற்கிற சூசையப்பர் கோயிலில் தான் நிற்கிறோம். நான் இதுக்கு முதலும் பல காணொளிகளை வந்து rj yathu யூடியூப்பில் போட்டிருக்கேன் இந்த பாத யாத்திரை தொடர்பாக, அதுவும் மடுமாத பாத யாத்திரை தொடர்பாக. அதே போல் இன்றைக்கு ஒரு நண்பரை சந்தித்து அவர் இந்த மடுமாத யாத்திரையில் என்ன விடயங்களை எல்லாம் சந்திச்சிருக்கிறார், அதே போல் எப்படி இந்த அனுபவம் அவருக்கு கிடைச்சது, அது தொடர்பான விடயங்களை தான் கேட்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கு தான் rj yathu யூடியூப்பை பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே
பெல் பட்டனையும் அமுத்துங்க.
ஓகே, இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம். நீங்கள் இந்த மடுமாதாக்கு நேத்தி வச்சு உங்களோட காரியங்கள் நிச்சயமாகவே நிறைவு பெறணும் என்ற நம்பிக்கையோட யாழ்ப்பாணத்திலிருந்து மடுமாதாக்கு போய் கொண்டிருக்கிறீர்கள். இந்த இடைப்பட்ட கால பகுதிகளில் என்னென்ன விடயங்களை நீங்கள் சந்திச்சீங்கள், அதே போல் இந்த இடைப்பட்ட கால பகுதியில் என்ன அனுபவம் உங்களுக்கு கிடைச்சது, அதே போல் உங்களுடைய நோக்கங்கள் எல்லாம் மடுமாதா தந்தாவா, அது தொடர்பான பதிவுகளை எங்களை தாங்க.
வணக்கம். என்னென்னு சொன்னால் இது ஒரு ஆன்மீகமான ஒரு இது உண்டு. மடுமாதாளுக்கு எங்களை இருக்கிற ஒரு நம்பிக்கை, அவள் கண்டிப்பாக உதவி செஞ்சுக்கிறா, நிறைய பேர் உதவி செஞ்சுக்கிறா. இங்கே வர பக்தர்கள் எல்லாமே சும்மா வரையில, எல்லாரும் அவ செஞ்ச அற்புதத்தை கண்கூடா பார்த்து தான் வந்துக்கிறாங்க. குறிப்பாக என்னை போல இன்றைக்கு மாலை போட்டு இன்றைக்கி நடந்து வந்து ஒரு 3 4 நாள் இருக்கும். இன்னைக்கு கூட என்னுடைய நண்பன் தன்னோட பயணத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறார். மடுமாதாவோட நம்பிக்கை வச்சு தன்னோட பயண மாலை போட்டு தன்னை வேண்டு நிறைவேற்காண்டி மாலை போட்டு இங்கே வந்து இன்றைக்கு அவற்றை வேண்டு நிறைவு மடுமாதா நிறைவேற்றியிருக்கிறார். அதுபோல் இங்கே இருக்கிற ஒவ்வொரு பக்தருடைய வேண்டுதலும் அவ கேட்டிருக்கிறார். அந்த நம்பிக்கையெல்லாம் மறுபடி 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 மாலை போட்டு அவ நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நானும் அவாயில் இருக்கிற என்ன சொல்கிறது, அளவு கடந்த நம்பிக்கையில் என்ன அவாவை நோக்கி போய்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக எனக்கும் நிச்சயம் உதவி செய்வா, கூடிய சீக்கிரம் உதவி செய்வான்ற நம்பிக்கையில் நானும் அவளை நோக்கி போய்கிட்டு இருக்கிறேன். இதோட நான் 2வது வருஷம் போடுறேன். அவ்வளோ.
உண்மையிலே உங்களுடைய அருமையான ஒரு யாத்திரையினுடைய அனுபவத்தை எனக்காகவும் எங்களுடைய மக்களுக்காகவும் தந்திருக்கிறீர்கள். நன்றி.
நன்றி.
இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை என்னோட மருமைத்தோடன் rj yathurshan Siva.